அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான நாள், தவறு விட்டு விடாதீர்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். திங்கட்கிழமை இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, சோமவாரத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். தேய்பிறை பிரதோஷம்னாலே ரொம்ப விசேஷமானது, உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். அதுவும் சோமவாரத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது மகா மகா விசேஷமானது. சோமவாரம்னா என்ன? திங்கக்கிழமை. திங்கக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், அதுவும் தேய்பிறை பிரதோஷமாக வரக்கூடிய நாள் என்பதால் நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை, நான் சொல்லும் இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி செய்யக்கூடிய அத்துணை பேரின் குடும்பத்திற்கும் ஈசனின் பரிபூர்ணமான அருளும் நந்தி பகவானின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை யூடியூப் சேனலில் தொடர்ந்து உங்களுக்கான பல பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் சார்பாக ஐயாயிரத்தி ஒரு பேருக்கு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். ஆதரவற்ற ஆத்மாக்கள் நூற்றி ஒரு ஆத்மாக்களுக்கு முறைப்படி தர்ப்பண சடங்குகள் எந்தவித கட்டணமும் இன்றி செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களுடைய அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்து முன்னோர்கள் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ அன்போடு அழைக்கின்றேன். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அன்று உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம் சென்று சிவனுக்கு வாசனை பூக்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தீராத கஷ்டங்கள், தீராத துன்பங்கள் தீரும். அன்று உங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி ஈசனை வணங்கினால் தீராத வியாதிகள் தீரும். அன்று பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ள உங்கள் வீட்டில் லிங்கம் வச்சுருந்தீங்கன்னா, அது ஸ்படிக லிங்கமாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த லிங்கமாக இருக்கலாம், அல்லது ஈசனின் சிலையாக இருக்கலாம், அல்லது பானலிங்கமாக இருக்கலாம். அதற்கு தேன் அபிஷேகம் செய்தால் செல்வ வளம் சேரும், கடன் நெருக்கடிகள் நீங்கும், பண நெருக்கடிகள் நீங்கும். ரொம்ப அற்புதமான அபிஷேகம். நாளை செய்ய வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. உங்கள் வீட்டில் சிவனுடைய சிலை இல்லை, சிவன் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா பிரதோஷ நேரத்தில் சிவன் படத்துக்கு முன்பாக தேன் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணால் நான் சொன்ன நன்மை அப்படியே கிடைக்கும். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்கள் நாட்டில் உங்கள் நாட்டு நேரப்படி அந்த பிரதோஷ நேரத்தில் செய்யுங்க. சுவாமி எங்களால் பிரதோஷ நேரத்தில் செய்ய முடியல அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு எட்டு முப்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யணும். என்ன வழிபாடு? பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க. அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்க, ரொம்ப திவ்யமாக இருக்கும். அல்லது நெய் விளக்கு ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி சுவாமிக்கு தேன் நெய்வேத்தியமாக வைத்து ஹரஹர மகாதேவாய நமக, ஹரஹர மகாதேவாய நமக, ஹரஹர மகாதேவாய நமக என்ற இந்த அற்புதமான மந்திர வாசகத்தை நூற்றி எட்டு முறை உங்கள் உள்ளம் முழுவதும் உருகி சொல்லணும். உள்ளம் உருகி சொல்லணும். ஈசனை நினைத்து உள்ளம் உருகி ஹரஹர மகாதேவாய நமக அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 ஈசனின் அருள் உங்கள் குடும்பத்தில் வந்து இறங்குவதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும், உண்மையான பக்தி இருந்தால். அனைவரும் இந்த அற்புதமான நாளில் நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாட்டை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். மாதவிலக்கான பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் இந்த அற்புதமான வழிபாட்டை செய்ய சொல்லுங்க. அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு உங்களால் ஏதாவது வாங்கி தர முடியும்னா வேற ஆள் மூலமாக வாங்கி கொடுங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடியை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குழந்தைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க அதிசூட்சமமான நூற்றி எட்டு ஆன்மீக ஆலோசனைகளை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சொல்லித்தர இருக்கின்றேன். அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல ஷியாமலா நவராத்திரி ஒன்பது நாள் ஸ்ரீ ராஜ மாதங்கி மகா ஹோமத்திற்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.